ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திராட்சை பழங்களை வந்து அவிச்சு காய வச்சு நல்லா காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னாலே அது உலர் திராட்சையாக மாறிடுங்க. நம்ம இன்றைக்கி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால இந்த உலர் திராட்சையை ஊட்டச்சத்துக்களோட கூடாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த உலர் திராட்சையில் இரும்புச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது போக கால்சியம், பொட்டாசியம், காப்பர், பாஸ்பரஸ் இந்த மாதிரி மினரல்ஸும் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட், தயாமின், நியாசின் இந்த மாதிரி சத்துக்களும் நிறையவே இருக்குது. விட்டமின் பி, விட்டமின் சி இந்த மாதிரி மல்டி விட்டமின்ஸும் வந்து நிறையவே இருக்குதுங்க. ஸோ டெய்லியும் வந்து ஒரு 10 உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு முழுவதுமாக கிடச்சிருங்க. அதே மாதிரி இதில் புரோட்டீன், கார்போஹைட்ரேட், டைட்ரிக் ஃபைபர்ஸ் இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நல்ல சத்துக்களும் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த உலர் திராட்சையில் இருக்குதுங்க. இதில் கொஞ்சம் கூட கொலஸ்ட்ராலே கிடையாதுங்க, கெட்ட கொலஸ்ட்ராலே கிடையாது. ரத்த சோகை உள்ளவங்க இது சாப்பிட்டீங்க அப்படின்னா ரத்த சோகை குணமாயிருங்க, ரத்தம் வந்து அதிகரிக்கும். ஏன்னா இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல ரத்தமே இல்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வருங்க. கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றுற தன்மையும் இந்த உலர் திராட்சைக்கு ரொம்பவே இருக்குதுங்க. நம்ம உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்கிடுச்சு அப்படின்னா இதய நோய், பக்கவாதம், மாரடைப்பு இந்த மாதிரி நோய்களை வந்து ஏற்படுத்திடும். ஆனால் இந்த உலர் திராட்சையில் கெட்ட கொலஸ்ட்ராலே கிடையாது. ஆனால் அதுக்கு பதிலாக நிறையவே வந்து டைட்ரிக் ஃபைபர் வந்து இருக்குது இந்த உலர் திராட்சையில். இதை வந்து ஊற வச்சு குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான உடல் சூட்டையும் வந்து குறைக்கும். உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து உண்டு பண்ணக்கூடியதுங்க. செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கும். செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து போக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதவிடா சமயத்தில் இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிடும்போது உடல் சோர்வு, இடுப்பு வலி இது எல்லாமே வந்து சரியாயிருங்க. இதில் இருக்கக்கூடிய இயற்கையான சர்க்கரை, இயற்கை சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் வந்து நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் நிறையவே உண்டு பண்ணக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. அதிக எனர்ஜியை வந்து ஏற்படுத்தும். புற்றுநோய் செல்களை தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த உலர் திராட்சையில் நிறையவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு ஆண்மை தன்மை, விரைப்புத்தன்மையை வந்து கொடுக்கக்கூடியது. விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து பெருக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை அதிகரிக்கும். உடலுக்கு நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது. பிறப்புறுப்புக்கு தேவையான நிறைய ரத்த ஓட்டத்தை வந்து சீராக கொடுக்கக்கூடியது இந்த உலர் திராட்சைங்க. உலர் திராட்சையில் வந்து நிறைய நன்மைகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதை பற்றி நமக்கு வந்து நிறைய தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து நம்ம இதை பயன்படுத்த மாட்டோம். இதில் அதிகமான கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகளுக்கு வந்து நல்ல வலிமை கொடுக்குங்க. கால்சியம் சத்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இதை உங்களுக்கு கால்சியம் சத்து குறைவாக இருக்கிறவங்க இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உடல் சூடு இருக்கிறவங்களும் 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 20 உலர் திராட்சையை போட்டு முத நாள் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அந்த 1 லிட்டர் தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லுமே வந்து ஃபுல் எனர்ஜியும் இருப்பீங்க. ஃபுல்லாக வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ட்ரை பண்ணி.